வருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவதால் ஏற்படும் விளைவுகள் என்ன மாற்றம் ஒன்றே மாறாதது இவை நன்மை நிறைந்தவையா இல்ல தீமை விளைவிக்கக்கூடியவையாக அமைந்துள்ளதா என்று பார்க்கும் போது ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாக பார்க்கக்கூடியவர் செவ்வாய் அவர் மிகவும் வலுவாக உச்சம் பெறுவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைந்த அதிர்ஷ்டமும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்த்து ப்படுகிறது ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களைப் பொறுத்தவரைக்கும் நான்கு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக ருணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறில் உச்சம் பெறுகிறாருங்க பொதுவாகவே செவ்வாய் ஆறில் உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த இடம் பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது செவ்வாயினுடைய சுப பார்வை மிகவும் அதீதமாக ஜென்ம ராசி ஒன்பது மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களில் கிடைக்கிறதுங்க எட்டாம் பார்வை பார்வையாக ஜென்ம ராசியையும் நாலாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தையும் ஏழாம் பார்வையாக விரயஸ்தானத்தையும் பார்க்கிறாருங்க எனவே பல அதிரடியான மாற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது பூமிகாரகன் மங்களக்காரகன் உத்தியோகக்காரகன் சகோதரக்காரகன் என பல்வேறு வகையில அழைக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் என்னென்ன விளைவுகள் ஏற்பட போகின்றன மாற்றம் ஒன்றே மாறாது என்று சொல்லக்கூடிய வகையில் வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் உச்சம் பெறுவதால் ஏற்பட இருக்கும் விளைவுகள் என்ன நன்மையா தீமையா என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்கலாம் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பல்வேறு இடங்கள்ல தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறாரு நவகிரகங்களிலே குரு சனியை தவிர சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான் ஏனென்றால் குருவிற்கும் சனிக்கும் எப்படி சிறப்பு பார்வை கிடைக்கிறதோ அதே போன்று செவ்வாயும் மிக வலுவாக நான்கு ஏழு எட்டு ஆகிய இடங்களை பார்க்கிறாரு எனவேதான் நவகிரகங்களில் மிக முக்கியமானவராக செவ்வாய் பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் சனி ஏழறி சனி ஜென்ம சனி அஷ்டம சனி போன்ற பாதிப்புகள் எப்படி ஏற்படுகிறதோ அதை விட மிக அதிக விளைவை ஏற்படுத்தக்கூடிய செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட பல தோஷ பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க இது ஒரு புறம் இருந்தாலும் குரு எப்படி மிக சிறந்த நன்மையை அள்ளி கொடுக்கிறாரோ அதே போன்று செவ்வாய் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது நிறைந்த நன்மைகளை கொடுப்பார் என்பதையும் உறுதிப்படுத்த ார்ன்றால் செவ்வாயின் நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய கிரகங்களாக இருப்பது குரு சந்திரன் சூரியன் போன்ற கிரகநிலைகள் செவ்வாயின் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன செவ்வாய்க்கு சம கிரகமாக பார்க்கிறாரு செவ்வாய்க்கு பகை கிரகமாக புதன் ராகு கேது போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன புதனின் பார்வையில் செவ்வாய் சம கிரகமாக தான் பார்க்கப்படுகிறார் ஆனால் செவ்வாயின் பார்வையில் புதன் பகை கிரகமாக இருக்கிறார் அது மட்டுமல்லாது சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக தான் இருக்கிறார் செவ்வாயினுடைய பார்வையில் சனி கிரகமாக இருந்தாலும் கூட சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக தான் பார்க்கப்படுகிறார் எனவேதான் சனி செவ்வாய் பார்வை கிடைக்கும் போது அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும் எதிர்பாராத பல பாதிப்புகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகும் ஆனால் அதே சமயம் சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கும் போது தாங்க உச்சம் பெறுகிறார் ஏனென்றால் செவ்வாயின் பார்வையில் சனி சம கிரகமாக இருப்பதால் அவரது ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மகர ராசியில் உச்சம் பெறுகிறாருங்க செவ்வாய் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியில் இருந்து உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் பல்வேறு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறார் உச்சம் பெறும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக என்னென்ன விளைவுகள் ஏற்படுகிறது என்று பார்க்கும் போது இந்த விளைவுகள் நன்மையா தீமையா என்று கேட்டால் நிச்சயமாக உச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகத்தின் அமைப்பு என்பது பல நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர பாதிப்புகளை வெகுவளவில் குறைக்கும் எனவே உச்சம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு நிறைந்த நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு பார்க்கப்படுகிறது ஆகிய இடங்களை மேசராசி கடகராசி மற்றும் சிம்ம ராசியை பார்க்கிறார் இந்த தருணத்தில் இப்படி அவருடைய பார்வையின் காரணமாகவும் பல மாறுதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது அதிலும் அரகனாக இருக்கக்கூடிய வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களது கனவாக இருக்கக்கூடிய சொந்த வீடு வாங்கக்கூடிய நினைவு நிஜத்தில் அவை நடைபெறுவதற்கான வாய்ப்பு உருவாக போகிறது என்பதை தெளிவாக உங்களது முயற்சிக்கு நிச்சயமாக காரிய வெற்றி கிடைக்கும் கரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சொந்த நிலம் சொந்த வீடு வாங்குவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க இதில் எந்த சந்தேகமுமே வேண்டாம் அது மட்டுமல்லாது மிகவும் உச்சம் பெறக்கூடிய இந்த பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் குடும்ப உறுப்பினர்களுக்கு சங்கடங்கள் விலகி ஒற்றுமை பிறப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அதை விட மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கக்கூடிய விஷயமாக அமைவது மங்கள காரகனாகவும் இருக்கிறாருங்க செவ்வாய் பல்வேறு விதமான மங்களகரமான சுப நடைபெற வேண்டும் என்றால் மங்கர காரகனின் அருள் மிக முக்கியமாக தேவை அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு வகையான தோஷங்கள் இருந்தாலும் அவை வெகு அளவிற்கு பாதிக்காத அளவிற்கு நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய் இது மட்டுமல்லாது சனிக்கு அடுத்தபடியாக உத்தியோகத்துறை தொழில்துறையில் குருவிற்கும் அடுத்தபடியாக ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர் நிச்சயமாக செவ்வாய் மட்டும்தான் அப்படிப்பட்ட செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிக்கிறார் எனவே எந்த இடமாக இருந்தாலும் நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக மங்கள காரகன் காரகனின் அமைப்பு உச்சம் பெறக்கூடிய தருணம் என்பது வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் தடைகளை விலக்கி நிவர்த்தி செய்து நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே தயக்கமான மனநிலையை விட்டு வெளிவந்து அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக மேற்கொண்டால் நிச்சயமாக ஊற்றம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக விளைவுகள் நன்மையாக தான் அமையும் இப்படி செவ்வாயின் அமைப்பு இருக்க சிம்ம ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மங்கள காரகன் ஆறு உச்சம் பெற்றிருப்பது அமோகமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மங்களகரமான பல சுப நிகழ்வுகளில் உள்ள தடைகள் தாமதங்கள் அத்தனையும் தோஷங்களால் பாதிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மிக பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க எனவே பல்வேறு வகையான தோஷங்கள் நீங்கி பல பிரச்சனைகள் விலகும் சொத்துக்கள் சந்தித்து வந்த பல சிரமங்கள் விலக போகிறது சொத்துக்கள் ரீதியாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் நட்பும் உறவும் பலப்படக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது தொழில் துறையில் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை அதைவிட எதிர்காலத்தை பற்றி அச்சம் வெகு குறைக்கக்கூடிய வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக கொடுக்கிறார் என்றால் சொந்த தொழில் சொந்த கட்டிடம் என அனைத்தும் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது உத்தியோக ரீதியாக மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் தொழில் சார்ந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமைய போகிறது உத்தியோக ரீதியாகவும் பல சலுகைகள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறாருங்க அரசியல் சார்ந்த பணிகளில் அரசியல் சதுரங்கத்தில் சுக்கரனுக்கு அடுத்தபடியாக தனது ஆதிக்கத்தை மிகவும் அதீதமாக செலுத்துகிறார் இந்த தருடம் என்பது அரசியல் சார்ந்த பணிகள் சூடுபிடிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய செவ்வாய் விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிய நிலம் புதிதாக விவசாயம் சார்ந்த உபகரணங்கள் இயந்திரங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கிறது புதிதாக ஆடு மாடு கோழி வாங்கி வளர்ப்பிலும் ஈடுபடுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது விவசாயம் சார்ந்த பணிகள் பல மடங்கு நன்மை பெறக்கூடிய ஒரு மிக சிறந்த தருணமாக அமைய போகிறது பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் உடல்நலம் அதிகரி துணிச்சலாக அனைத்து விதமான காரியங்களையும் தைரியமாகவும் கம்பீரமாகவும் எதிர்கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள சிம்மராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் விரதம் விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும்